S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிக குறைந்த விலையில் செம்ம தரத்தில் பக்காவான இரண்டாம் ஈத்து சினை மாட்டுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த அழகான சினை மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் விற்பனைக்காக இருக்குங்க. செம்ம தரமான மாடு. தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு பதினோரு லிட்டர் கறவை கொடுத்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பதினைந்து நாட்கள் ஆச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. நல்ல சூப்பர் குவாலிட்டியில் எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு மேய்ச்சல் குணம் கொண்ட மாடு. அதே டயத்தில் ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு அப்படின்னே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சரிப்பா, அந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஃபேட்டஸ்னு வரக்கூடிய மாடு. எல்லா ஏரியா வெயிலும் நின்று கட்டுத்தரையில் நல்ல ஒரு மேய்ச்சலுக்கும் நல்ல ஒரு பொருத்தமாக இருக்கக்கூடிய மாடுங்க. நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குதுங்க. இந்த மாட்டுக்கு சுழி தவறு ஏதேனும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெத்தியில் ரெண்டு சுழி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒன்றும் பெரிய தவறான சுழி கிடையாது. நான் சுழியே பார்க்க மாட்டேங்கப்பா, நல்ல பால் மாடாக இருந்தால் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. இல்லை நீங்கள் உங்கள் நண்பரை விசாரித்து கூட நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். நல்ல குவாலிட்டி மாடு, பதிமூணு லிட்டர் கறவை வரக்கூடிய மாடுங்க. ஒரு கண்டிப்பாக ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு விற்கக்கூடிய மாடு. வெறும் நாற்பத்தி மூணாயிரம் விற்பனை விலை சொல்லியிருக்காங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். டேரெக்டாக அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.